எங்கே ஆளே பார்க்க முடியல, வேலைக்கு போயிட்டீங்களா? பார்க்க முடியல, வேலைக்கு போயிட்டீங்களா? உள்ளே வந்து ஒரு வாரமாக அலைஞ்சேன், ஒன்றும் ஆளை சிக்கல் கண்ணில் தட்டுப்படல, யாரையுமே காணாம. உள்ள அந்த பிள்ளைகளையும் காணோம், உங்களையும் காணோம். என்ன
பிள்ளைகளை கூட்டிட்டு ஒன்றுக்கு போயிருந்தேன்.
அப்படி சொல்லுங்க. ஒரு வாரமாவா அந்த வேலை? ஒரு வாரத்துக்கா போவாங்க?
நீங்கள் ஒரு வாரமாக விடாமல் தேடிக்கிட்டே இருக்கீங்களே.
ஒரு வாரத்துக்கு போறேன்னா அப்படின்னா அது என்ன குளமா
வாட்டுக்கு போக நம்ம வாட்டுக்கு போக வேண்டியது.
மச்சான்?
யார் அது? மச்சானா? யார் மச்சான்?
யார் மச்சான்னா வள்ளியோட வள்ளிக்கு நீங்கள் அண்ணன் தானே.
யாருக்கு யார் மச்சான்?
அப்போ எனக்கு என்ன முறை வருது?
அது தெரியும்.
மச்சான் தானே வருது.
அது எப்படி
வள்ளியை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா?
அப்படி ஒரு முடிவா?
வள்ளிக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. எந்த தொடர்பு என்றால்,
நல்ல நல்ல தொடர்பு தானே,
அதாவது முன்ஜென்ம தொடர்பு.
அதுதான் நல்ல தொடர்பு தான்.
ஆதியிலே கொடுத்த வாக்கு, ஆதியில் உள்ள உறவு, அந்த உறவை அந்த உறவை அந்த உறவை துண்டித்து விடக்கூடாது என்கிற காரணத்திற்காக.
நமக்கு என்ன ஆதி உறவோ பாதி உறவோ, நீங்க என்னமோ சொல்ல வர்றீங்க. ஆனா என்ன எப்படி மச்சான் மச்சான் எனக்கு புரியல.
மச்சான் நீங்க என்ன தெரியாம நீங்க, நான் என்ன நினைச்சேன், என்னை பார்த்தோன்னா ஆகா மாப்பிள்ளை வந்துட்டாரேன்னு சந்தோஷப்படுங்கன்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் எங்கே இருங்க சண்டைக்காரர் மாதிரி இப்படி விரைச்சிட்டு வரீங்க, இது நல்லாவா இருக்கு? ரொம்ப நடிக்காதீங்க, தெரியாத ஆள் மாதிரி.
நம்மள் தானா? அப்படி நம்மள் தான்.
வள்ளி வீட்டுக்காரரு, வள்ளி அவங்க அண்ணன், அப்போ மாமச்சன் தானே.
ஆ மச்சான் மச்சான் ஆமா,
என்ன இழைச்சி போயிட்டீங்க? என்ன இருக்க இருக்க இழைச்சிட்டே இருக்கீங்க ஏன் சொல்லுங்க?
சாப்பிட முடியல, அதனால தான். மச்சான் ஒரு விஷயம் சொல்லுங்க கேட்டுங்க. என் தங்கச்சி உங்களுக்கு நான் கொடுக்குறதா முடிவு எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
நானும் குட்டி போடுறது அதுக்கு முன்னாடியே முடிவு எடுத்துட்டேன்.
ஆனால் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, தயவு செய்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க.
கல்யாணம் கல்யாணம் பண்ணிப்பட கூட்டு கொண்டு நம்பிராஜன் மருந்தை குடிச்சிடுவாப்புல.
அது எப்படிங்க பண்ணுவேன் நான்? அதாவது ஏற்கனவே ஒரு மனைவி கட்டினேன், அந்த பிள்ளை பேர் தெய்வானை, அது குழந்தை இல்லை.
ம் ம்
அதனால இதை நான் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ம்
இது குழந்தை பற்றி பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கலன்னு அதை
நாளைக்கு ஒருத்தர் நம்மளை முன்னனுபவம் இருக்கான்னு கேட்டுறப்படாது.
கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கலங்கிறதுக்காக அதை நம்ம தீர்த்து விட்டோம்னா இந்த உலகம் தப்பாக பேசும். அதே சமயத்தில் நம்ம குழந்தை பற்றி பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டோம்னா யாரும் எதுவும் பேச மாட்டோம்.
தொந்தரவு நம்மளை பேச முடியாதுல்ல.
அதுக்காகத்தான் நான் என்ன பண்ணுறேன்னா,
நீங்கள் தாங்க தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. இந்த உலகத்தில் தெரியாமல் தான் முட்டா பேர்ல 50 பேரும் கூட்டு கொண்டு கொண்டே பிள்ளை இல்லை பிள்ளைன்னு தீர்த்து விட்றாங்க.
அது தப்பு, அது பாவம், அந்த பாவ செயல் செய்யக்கூடாது.
இனிமேல் அந்த மாதிரி யாரையுமே செய்யக்கூடாது. நம்ம ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்துட்டு பிள்ளை பிறக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்.
ம் ம் அப்போ நமக்கும் மன உளைச்சல் இருக்காது, அந்த பிள்ளைக்கும் கெட்ட பேர் இருக்காது.
ஆமாம்,
ஏற்கனவே கல்யாணம் ஆன பிள்ளைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல.
இதில் யாருக்கு குறைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
எதை
ஒரு வேக்கில் நம்ம பக்கம் பால்ட்டு இருந்துருச்சுன்னா
நம்ம ஒரு 4-5 பேரை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
அப்போ அதே மாதிரி அவங்களும் 4-5 பேரை ட்ரை பண்ணணும்.
அப்பவுமே 2 பேர்த்துக்கும் பிறக்கலன்னா என்ன பண்ணுறது? ரெண்டு
பேசாமல் 2 பேரும் மூடிட்டு படுத்துக்கிற வேண்டியதான்,
நிலமும் சரியில்லை விதையும் சரியில்லைன்னு போக வேண்டியது.
தீய வச்சு கொளுத்திட வேண்டியதான்.
அப்போ மண் பரிசோதனை செய்யணும்.
இது வேற இருக்கா?
அப்புறம் விதை நேர்த்தின்னு ஒன்று இருக்குது.
ஆஹா,
விதை நேர்த்தி செய்ய என்னது, சாதா விதையெல்லாம் போட்டால் இனிமேல் முளைக்காது.
யோசிக்கிறேன். நீங்க ஒரு பெரிய விவசாயியா இருப்பீங்க போல.
ஆமாம், அதனால தான் இப்போ நீங்கள் விவசாய குடும்பத்தில் பொண்ணு கட்ட வந்திருக்கேன்.
அதான் சரி, அதெல்லாம் சரிதான். விவசாய குடும்பத்தை கட்டலாம் சரிதான்.
அந்த பிள்ளை முதல்ல
மறதி ஜாஸ்தி உங்களுக்கு. நான் சொல்கிற கேளுங்க. அவசரத்தில் சாணிக்குள்ளே செல்ல தூக்கி எறிஞ்ச மாதிரி எரிஞ்சிடக்கூடாது.
ஆமாம், இதை தூக்கி போடுற பதிலா அதை தூக்கி போட்ட கதை.
ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அதில் நல்ல வேளை தண்ணியாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், கிணறா இருந்தா.
ஆமாம், போச்சு. அதோட 20,000 25,000 குளோஸ் ஆகி போயிருமா இல்லையா?
ஆமாம்,
மச்சான் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க தாராளமாக. இப்படி இந்த வழியாக போங்க.
நீங்கள் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லிடுவீங்க.
ம்,
ஆனால் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அதுக்கு தான் பயமாக இருக்கு.
ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்களா? அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம்.
ராஜா அதை தான் பண்ணாப்புல இல்லையே.
அந்த மாதிரி வேலை நமக்கு கிடையாது.
8 மணிக்கே புதுக்கோட்டிலேருந்து பஸ் ஏறிட்டாப்புலையே, 9 ஆளுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே காரைக்குடிக்கு, காரைக்குள்ள இருக்கும்போது.
பத்தியலா?
அப்படின்னா வீட்டில் இருக்க என்ன நினைப்பாங்க?
அது என்னப்பா தப்பு தானே. சொல்லி கூட இருந்துக்கிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. தவறு. தெரியல, இப்போத்தான் பஸ் ஏறுறாருன்னு சொல்லணும்.
அதுக்கெல்லாம் தான் பழி வாங்குற மாதிரி இப்போ நான் திருப்பி அவன் தம்பிக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
நல்ல காரியம் பதிவாகிட்டு இருக்கு.
விட மாட்டேன். சரி மச்சான்,
சரி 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 மச்சான், நீங்கள் போகிற மாதிரி
என்னை என்னென்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா அந்த நேரத்தில்?
ரொம்ப லேட்டாக பழி வாங்குறீங்க.
எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த இதில் ஒன்றுமே தெரியாது.
அதான் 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 நமக்கு அந்த பழக்கங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அதனால பிரச்சனை கிடையாது.
அதனால சரி, இந்த நமக்குன்னு எண்ணெய் சேர்க்காதீங்க.
எனக்கு எனக்கு நீங்கள் செய்யுங்க.
நாங்கள் சாப்பிடுவேன். அந்த பிள்ளை சத்தம் கடிச்சு இப்போ சத்தத்தை காணுமே, என்ன சத்தம் அடங்கிருச்சு, என்ன காரணம்?
கம்முன்னு அமைதியாக இருக்குப்ப. இங்கே சத்தம் கேட்டோன்னே அங்கே சத்தம் அமைதியாக்கணும்.
அதுதான் பெண்மை கழகு.
ம்,
எப்போவுமே பெண்கள் சத்தம் வெளியில் அதிகமாக கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
சரிப்பா சரிப்பா இங்கே சரி இங்கே உள்ள பழக்கம் எப்படி?
சத்தம் கேட்குற அளவுக்கு இருந்துச்சுனாக்கா ரொம்ப கிளம்பலான்னு ஆகி போயிடும்.
நாங்கள் அங்கே போகிறதா இல்லை அவங்க இங்கே வருவாங்களா? ஏன்னா ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குது, ஒரு சில இடத்துல உள்ளே.
புரியுது புரியுது புரியுது.
சிரிக்காதீங்க, சிந்திச்சு பாருங்க.
இல்லை எனக்கு சிந்திச்சு தான் பார்க்குறேன் நான். இல்லை இங்கே எப்படின்னு கேட்டால் இங்கே நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டேன்?
இல்லை மச்சான், அந்நிய ஆடவர்களை விட மாட்டேன்.
அந்நிய ஆடர்கள் தான் விட மாட்டேன். நீங்கள் சொந்தக்காரர் தானே?
நான் என்ன பாகிஸ்தான்காரனா இல்லை சீனாக்காரனா? அந்நிய நாடு. அதனால நானே போயிட்டு
அதாவது எங்கள் குடும்பத்தை இருங்க இருங்க போறீங்க படக்குன்னு இப்போ உள்ளே போனீங்கன்னா
4 சுவருக்குள்ளே நடந்துச்சுன்னா யாருக்கும் தெரியாது.
அதுதான் தவறு. நாலு சோத்துக்குள்ள நடந்து யாருக்கு பிரயோஜனம்? செஞ்சோம்னு நம்ம சொல்லுவோம், ஒத்துக்க மாட்டாங்களே அவங்க.
காசை கொடுத்துட்டு அவங்க கடைசியில் வரைக்கும் பார்க்க முடியாமல் போயிடும்.
நான் என்ன சொல்ல வரேன், பப்ளிக்காக செஞ்சிட்டோம்னாக்கா மறுக்கவே முடியாது யாரும்.
அப்படியா?
நாலு சோத்துக்குள்ள செய்யாதீங்க மச்சான், பிடிச்சி தர தர நீங்கள் இழுத்துட்டு வாங்க.
ம்.
எதை செய்யறதுனாலும் ஏன் முன்னாடி செய்யுங்க.
நான் அதான் அவர்கிட்டயே சொன்னேன், எங்கள் மச்சினன்ட்ட, அழைத்து வருகிறேன் இல்லை என்றால் இழுத்து வருகிறேன்.
எனக்கு தெரியணும், நான் பார்க்கணும். இழுத்து வருகிறேன்
இழுத்துட்டு வருகிறதுன்னா அப்பாச்சி ஆனார், கிட்டாச்சி.
மச்சான். நான் சொல்ற கேளுங்க, நீங்கள் போகிற மாதிரி போங்க.
எனக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் குழப்பமாயிருச்சு.
என்னது இதுதான் இருக்கு.
அப்பாச்சி இழுத்துட்டு வர்றதுக்கும் கிட்டாச்சி இழுத்துட்டு வர்றதுக்கும், ஓ கிட்டாச்சி தான் வேகத்தில்
அதில் தான் அப்படியே அப்பாச்சின்னு வந்துருச்சு. பரவாயில்ல, அப்பாச்சி இழுக்க முடியாதான், நம்ம வெயிட்டு வேணாம் வண்டி இல்லை அப்பாச்சி. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க மச்சான்? போதும் போதும் போங்க. நீங்கள் போகும்போது இருங்க இருங்க இருங்க, இருங்க, பொத பொதன்னு போயிடக்கூடாது.
போகுது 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 போகுது. சரி போதுமா?
போகுது போதும். அப்படி எங்களுக்கு வாக்கிங் போகிற டைம் அது.
எப்படிமா நீ எந்திரிச்சிட்டியா?
இந்த நேரம் வர்றீங்க.
என்ன வழிதப்பி குறமான்களே, ஒரு மான்வர காடுறோம் நீங்களே.
மான்களே மான்களே நீங்களே
சிலப்பு எந்த கக்கணதப்பு சுத்தமாக வழி தப்பி குரமான்களே வருமானவர் காணுறோம். நீங்களே நீங்களே நீங்கள்.
அப்படி யார் கண்ணன் நெஞ்சில வேட்டர மனையார் குணத்தில் வந்து கேட்டுறே.
வேடரை மனையார் புலத்தில் வந்து தேடிரி.
அப்படின்னு கண்ணவானுக்கு காலுண்டோ கையுண்டா,
கண்டமானுக்கு காலுண்ட கையுண்டா.
கண்ணவானுக்கு காலுண்டோ கையுண்டா, நேருக்கு நேராக நிர்வாபதம் உண்டா. யார் காணும் அப்படி யார் காணும் அப்படி யார் கண்ணன் நெஞ்சில வேட்டர மனையார் குணத்தில் வந்து கேட்டரே. மானத்தெறி வந்தாராம்.
ஒரு பண்றது ரொம்ப அநியாயம் இருக்குப்பா.
ஏன்
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
யானை போல நிக்காதீங்க மாப்பிள்ளை. மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை.
ஆனா இந்த பிள்ளை ரொம்ப சிக்கனம்.
இல்லை, இந்த பாட்டு பாட மாட்டீங்களே நீங்க.
இந்த பிள்ளை நல்லா சிக்கனமான பிள்ளை. பாதி பாடுது, பாதி பாடம் பாட மாட்டேங்குது.
நம்ம சும்மா செலவழிச்சிடக்கூடாது, ரெண்டு மிச்சம் வச்சுக்கிறேன்.
பாதியை நான் பாடுவேன், பாதியை நீங்க பாடுவீங்க.
இதுலயே இவ்வளவு சிக்கனமா இருக்கு, இதுலயே இவ்வளவு சிக்கனமா இருக்குன்னா
முக்காவாசி.
குடும்பத்தில் எப்படி சிக்காம ஆகட்டும்.
சரி மச்சான், அந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு.
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பரமேஸ்வரி, எனக்கு பரமேஸ்வரி ஞாபகம் வந்துருது.
நல்ல வேலை
ஆனா வேஷத்தை கலைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க,
அந்த பிள்ளையாட்டவே பாவாடை சட்டை ஓட்டுற சொல்லலாம்.
அதுக்கப்புறம் நோக்கம். அது ஏன் அப்படி பண்ண என்ன?
நல்லா இருக்குமே.
சரி ஏம்மா, எனக்கு
ஓசிலே பார்க்கலாம்.
ஒன்னே பிடிச்சிருக்கு. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு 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 பேய் பிடிச்சிருக்கு பாரு.
ரொம்ப பிடிச்சிருக்கு. அடிச்சு வெட்டிடுவோமா?
இந்த பெண்ணு தானே வள்ளிங்கிறது.
பீஸ் வேற, இது my piece, Your piece உள்ள இருக்கு.
ஆளை மாற்றி கூட்டு வந்துட்டீங்களா? அப்படியா?
உங்களுக்கு தங்கை பீஸ்.
அப்போ இதை அனுப்பி பார்ப்பீங்க.
ஆமா, டெஸ்ட். இந்த வண்டி ஓடுமா ஓடாதான்?
அப்ப நான் போட்டுமா?
ஐயோ, அப்படி இல்லை,
நான் போட்டுமா?
இரு, அவருக்கே சந்தேகத்துல தான் இருக்கா இருக்கிற.
அப்படி இல்லை. அட நான் அப்படி சொல்லலைங்க. இந்த பெண்ணை அனுப்பி நான் எதுவும் தப்பா நடந்துக்கிறேனா?
நீங்க ஏன் கோவம்? நீங்க வாங்க.
போற போக்கில் பார்த்தா இது குறிஞ்சி நிலமா இல்லை
அவர்கிட்ட எதுக்கு அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுல அது இல்லை மச்சான்,
குமார் லாஜா? நான் என்ன காவக்காரனா இல்லை ரூம் பாயா?
அப்படி இல்லை. இப்ப இந்த பொண்ணை அனுப்பி நான் இதுல எதுவும் தப்பா நடக்கிறேன்னா, அப்படி நடந்தா தங்கச்சி அனுப்ப மாட்டீங்க அதானே?
சரி, சரியா நடந்தீங்கன்னா
இது வந்து ஒரு வைத்தியம் மாதிரி பரிசோதி.
ஏங்க அப்ப நான் தப்பா நடக்கிறேன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, நான் தான் இப்போ ரொம்ப தப்பாக நடப்பேன் போல இருக்கு.
அதாவது நம்ம ரெண்டு பேரையும் அவரு பாக்குறாரு, நான் எதுவும் தவறா.
உங்க நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். எங்க நடங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
இல்ல, முதல்ல அவர் நடக்க சொல்லுவான். அவர் நடக்கிறதா ஒரு மாதிரியா இருக்கும். ஏங்க
அதுதான் எல்லை. பெரிய தேசிங்க ராசா குதிரையில போய் கூட்டிட்டு போறாரு.
எல்லை மீறக்கூடாது.
சீனை தாண்டி அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
நான் அங்க போய்
இந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திடுறிய.
இங்க இருங்க, கையை பிடிச்சி இழுத்து.
அங்க உட்காந்தே இருக்கேன். இந்த பிள்ளைய காணும்.
இது உங்களுக்கு தங்கச்சி.
தங்கச்சியா? எப்படி
அப்படித்தான்
நான் எப்படி அவர் அண்ணனை ஏத்துக்கிறது?
அப்படித்தான். அதோட விடுங்க, விளக்கம்லாம் கேட்காதீங்க.
எதுவா இருந்தாலும் நம்ம உள்ள போய் யோசிப்போம். வாங்க.
நான் சொல்றேன் கேளு. நீ போய் அவங்க நைஸா படுத்துக்கிறதுக்கு
உள்ள போன்னு உன்னைய நம்பி நான் அங்க போய் உட்காந்துருக்கேன், வரவே இல்லை. என்ன
அட போங்க, நான் கூப்பிடுறப்ப நீங்க வரீங்களா? வாங்க.
மரியாதை, நீ வள்ளிய கூப்பிடுங்க.
இங்க இருங்க.
நான் சொல்றேன், விடிய காத்தாலும் நானே போய் காலைல வரைக்கும் உட்காந்துருக்கேன், ஆள் வரவே இல்லை. நீங்க இருக்க தங்கச்சி.
சரி, அப்ப கூப்பிடுங்க.
பட்டி காணா பட்டணமா ரெண்டும் கேட்டா லட்சணமா.
பட்டி காடா பட்டணமா ரெண்டு கெட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கெட்டா லட்சணமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கெட்டா.
ரெண்டும் கெட்ட லட்சணமா.
இந்த மாமா நேத்து வர்ற மாட்டுக்காரன் தாண்டி பத்தானா கோட்டு சூட்டு மாட்டி வந்த.
ஏ ரெண்டா ஏ ரெண்டா
இந்த மாமா நேத்து வர்ற மாட்டுக்காரன் தாண்டி பத்தானா கோட்டு சூட்டு மாட்டி வந்தாரா. கிட்ட வாங்க பாக்கட்டுமா மூக்கு மூழ்கி தோண்டி.
ஆத்தாடி
கிட்ட வாங்க பாக்கட்டுமா மூக்கு மூழ்கி தோண்டி. காங்கேயம் காளையடி தும்ப விட்டு வாழைப்பூடி எதுக்க வந்தா முட்டுபடி கைத்த போட்டு கட்டுங்கடி. பட்டி காடா பட்டணமா ரெண்டு கெட்டா லட்சணமா.
பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்ட லட்சணமா.
பட்டி காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. அண்ணே
எப்ப இருந்த இந்த மாதிரி எல்லாம் பழகி இருக்க?
எங்க ஆள் வந்தாரு, எங்க ஆள் வந்தாரு.
என்னம்மா? ஏ அதான் எனக்கு தெரியுமே, எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணன் பக்கத்திலேயே தானே இருக்காரு. இப்ப நம்ம புதுசா சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அண்ணே.
எங்க ஆளை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அழகா இருந்தாரு.
ஏ எங்க அண்ணன் எப்போதுமே ஆண் அழகண்டி, மன்மதண்டி. எங்க அண்ணனுக்கு என்ன குறை? ஆள்ல குறைச்சலா, அழகுல குறைச்சலா, இல்ல வளர்த்தியில குறைச்சலா?
நல்ல அண்ணன் தங்கச்சியை போய்
நான் திரும்பி திரும்பி சொல்றேன்.
எருமை எருமை எருமை, நான் இங்க நிக்கிறேன், அங்கிட்டு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்?
தங்கச்சி.
நம்ம இடத்துல இருக்கிறதே நம்ம 3 பேர் தான்.
ஐயோ அது
என்னைய தாண்டி என் தலையை தாண்டி பேசுறீங்க நீங்க.
உங்க அண்ணன் உன்னைய தான் கண்ணடிச்சு கூப்பிடுறாப்புல.
இல்ல சில நேரங்கள் அப்படித்தான் எங்க அண்ணன்
அந்த பிள்ளை குணம் சரியில்லாம இருக்கு.
கண் அடிக்கலைங்க, தூசி இதுக்கு விழுந்திருக்கும்.
காங்கையன் காளையடி அந்த காளைக்கு காயடின்னு கிடக்குது.
ஐயோ
நீங்க பாட்டுக்கு அசால்ட்டான பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கன்னு இல்லைங்க.
அண்ணே அப்படி சொல்லல, காங்கேயம் காளையடி தும்ப விட்டு வாழைப்பொடி எதுக்கு வந்தா முட்டுப்படி கைத்த போட்டு கட்டணும் அப்படிங்கிறேன்.
யார் ஆ ஓ, நான் கூட காளையடி.
நம்ம கடங்காத காளையா இருந்தா கைத்த போட்டு நம்ம கட்டிடணும்.
நான் அப்படிதான் ஒருத்தருக்கு மஞ்சள் வெட்டு காலை வாங்கி கொடுத்தேன்.
ஆ
கொண்டு போன வேகத்துக்கு மாலை கொண்டு காய அடிச்சிருக்கிறாங்க.
செய்யலாமா அந்த வேலையை?
ஆமாம், அதை நம்ம வெங்கடேஷுக்கு தான்
எங்க அண்ணனோட சேர்ந்த ஆளுகளா இருக்கும்.
சரி மச்சான், அந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா?
அண்ணே இந்த பையன் யாரு?
கொஞ்சம் இருமா, ஒவ்வொருத்தருக்காக தான் அறிமுகப்படுத்த முடியும்.
சரி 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 சரி.
அதுதான் என் தங்கச்சி, சரியா? என்னடி
ஏதாவது ஏற்பாடு.
அண்ணே
என்னை என்ன புரோக்கர் நினச்சிக்கிட்டு இருக்கியா?
அவர் யாரு? அவர் யாரு?
அவர் தான் மான் பிடிக்க வந்திருக்கிறார். மான்
மான் பிடிக்க வந்தது சரி, அவர் யாரு? ஒரு ஊர் என்ன, பேர் என்ன?
மாமா.
மாமா சொல்லக்கூடாது.
யாரு? ஏய் அண்ணே உண்மையாவே நீதான் மாமா.
ஆமா, ஆனா வருமானம் தான் இல்லை,
ம். ஏய் எனக்கு ஒரு புள்ள பிறந்தா என் பிள்ளைக்கு நீதானே தாய் மாமா.
பூரா ஓசு.
இங்க பேசு
பாஸ் இங்கிட்டு வாங்க பாஸ், உங்க பீஸ் எங்கிட்டு இருக்கு, நீங்க இடம் மாதிரி
பாஸ்.
குடும்பத்தில்
இடம் மாதிரி
என்ன எனக்கு ஒரு லெக் பீஸ்.
1000 பிரச்சனை இருக்கும், அதுக்காக சண்டை.
ஆமா, மான் வந்ததா?
அண்ணா நீங்களா பீஸ் பீஸுங்கிறீங்க, எனக்கு ஒரு லெக் பீஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ ரவுண்டு கொண்ட
இந்தாரு அப்படி சொல்லாத, நானும் கொண்டு போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
சரி அண்ணே, அவர் பேர் என்ன?
மைக்கை கொடுத்தாச்சு, நீ உங்க வேலையை பாருங்க.
நீங்க என்ன வேலை பார்க்க போறீங்க?
அட்ரஸ் தான் அவர்கிட்ட கேட்டுக்க.
சத்தத்தை குறைச்சுக்கோங்க, இனிமே சத்தம் போடாதீங்க.
அடையாளம் பாடணும்ல.
இனிமே பேச வேண்டிய இடத்துல இருக்குது.
கீச்சு மூச்சுன்னு சத்தம் வராது, வராது.
இங்கதான் சத்தம் வரணும், அங்க
ஐயா நீங்களும் சத்தம் வராம செஞ்சு கொள்ளுங்க.
நீங்க இங்க
சைலன்சர் மாட்டி
ஏய்.
நீங்க இடையில இங்க வந்துடவே கூடாது. சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க யாரும் உள்ள வராம இருந்தா சரி.